வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies Recipe. இன்றைக்கி நம்ம veggies Recipe கிச்சனில் ரொம்ப ஹெல்தியான இந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு ELLU idli podi பண்ண போகிறோம். இந்த மழை காலம் குளிர்காலத்தில் இந்த எள்ளு வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கு தேவையான ஹீட்டை வந்து இந்த எள்ளு கொடுக்கும், ப்ளஸ் எனர்ஜியையும் கொடுக்கும். இந்த idli podi வந்து நல்ல எள்ளு வாசனையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா டிஃபனுக்கும் தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ELLU idli podi பண்ணுறதுக்கு 1 கப்பு எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அரை கப்பு உளுத்தம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு. அதாவது 1 கப்பு எள்ளுன்னா இது பருப்பு ரெண்டும் சேர்த்து 1 கப்பு. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மிளகா, கொஞ்சம் புளி, நல்ல பெருங்காயம் தாராளமாக ஒரு கட்டி, கொஞ்சம் வெல்லம், கல்லுப்பு எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாத்தையும் நம்ம எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த ELLU idli podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எள்ளு வறுத்துக்கலாம். எள்ளு வந்து தீயாமல் நல்லா வந்து பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்க, எள்ளு வந்து கொஞ்சம் நல்லா படபடன்னு பொரியுது. இந்த அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேறு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா கை விடாமல் வறுக்கணும். கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வரணும். நம்ம கடலைப்பருப்பையும் உளுத்தம் பருப்பையும் வந்து தனித்தனியாக தான் வறுத்துக்கணும். பாருங்க, கடலைப்பருப்பு நல்லா செவந்தாச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம எள்ளோட சேர்க்காம நம்ம தனியாக வேறு பிளேட்டில் வச்சுக்கணும். இப்போ உளுத்தம் பருப்பு வறுத்துப்போம். இதுவும் அதே மாதிரி தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா நிறம் மாறி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ இதையும் நம்ம அந்த கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடாயிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பெருங்காயம் வந்து வறுத்துக்கணும். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். இது நம்ம வறுத்துக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போதான் வந்து நல்லா பவுடர் ஆகும். பாருங்க, பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதுலேயே வந்து காஞ்ச மிளகா போட்டுடலாம். பெருங்காயத்தையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து நம்ம வறுத்துப்போம். மிளகா பாருங்க நல்லா பொரிஞ்சாச்சு. லேசாக நிறம் மாதிரி இப்படி லேசாக கருப்பாகுது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சுக்கணும். இதுலேயே வந்து கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்து பொரிச்சுக்கலாம். கல்லுப்புல இருக்கிற ஈரமும் வந்து போகட்டும். இப்போ பாருங்க, பெருங்காயம், மிளகா வத்தல், உப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேற பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, அதே பிளேட்ல இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இப்போ இதே கடாயில் கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு புளி, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு இருக்கேன். அப்போ சீக்கிரம் வந்து ஈஸியாக நமக்கு வறுபட்டுடும். இதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, கருவேப்பிலையும் புளியும் வந்து நல்லா வறுபட்டாச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, நல்லா நொறுங்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இல்லைன்னா ஈரமாக இருந்தது அப்படின்னா நமக்கு பொடி வந்து வேஸ்ட் ஆகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுலேயே போட்டுருவோம். எள்ளு பாருங்கள் தனி பிளேட்டில் வச்சுருக்கேன். பருப்பு, மிளகா வத்தல் எல்லாமே தனியாக வச்சுருக்கேன். இதுவும் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இட்லி பொடிக்கு இப்போ அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் பெருங்காயத்தின் மாதிரி கொஞ்சம் உடச்சி போட்டோன்னா ஈஸியாக வந்து பவுடர் ஆகிடும். இதோட மிளகா வத்தல் வந்து காம்பி நீக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். புளி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிளகாயெல்லாம் பொடிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். சில பேருக்கு ரொம்ப பவுடராக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா பவுடராக கூட நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சதை நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். இது இப்போ பல்ஸ் மோட்லேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதை விட்டு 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 அரைக்கணும். ஸ்பீடாக நம்ம மிக்சியை ரன் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து எள்ளு இல்லையா, அதில் எண்ணெய் இருக்கும், ரொம்ப அப்படி பிசு பிசுன்னு ஆகிடும். பாருங்கள், எள்ளு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ அந்த எள்ளையும் இந்த பொடியும் நம்ம சும்மா கரண்டியாலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை மிக்சியில் போட்டு ஒரு தடவை அரைச்சி கூட நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் வெல்லம் சேர்த்தோன்னா idli podi ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், idli podi அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலராக தான் இருக்கும், ஏன்னா நம்ம கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறதுனால. எள்ளு idli podi அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா மணக்குது. இது நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம் இல்லையா, லேசாக சூடாக இருக்கும். அது நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஏர் டைட் கண்டெய்னரை போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்டியான எள்ளு idli podi சர்விங்க்கு ரெடி. எள்ளு idli podi இது பண்ணி வச்சிட்டாலே ஒரு மாதத்துக்கு கவலை இல்லை. எந்த டிஃபனாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இன்றைக்கி நான் வந்து சுட சுட இட்லியோட எள்ளு idli podi சர்வ் பண்ண போகிறேன். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சில பேருக்கு நெய் பிடிக்கும், சில பேருக்கு வந்து நல்லெண்ணெய் பிடிக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நல்லா நல்லெண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லெண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணும்போதே அப்படி அந்த எள்ளு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. அரைக்கும் போதெல்லாம் சொல்லவே வேண்டாம், வீடே அவ்வளோ மணக்கும். அருமைங்க, இவ்வளோ நல்லா வாசனையாக செம்ம சூப்பராக இருக்குது. இந்த பொடி இருந்தால் போதும், சட்னியோ சாம்பார் எதுவுமே தேவையில்லை. ஈவன் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை வகை சட்னியாக அரைச்சாலும் என்ன சாம்பார் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து idli podi அப்படிங்கிறது வேணும். அது இந்த மழைக்காலம் குளிர்காலம் வந்தாலே நான் வந்து எள்ளு idli podi கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த idli podi பார்த்தீங்கன்னா பல விதமாக பண்ணலாம். நம்ம சேனல்லையே நிறைய விதமான idli podi இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிட்றத விட கொஞ்சம் அப்படியே மாற்றி மாற்றி சாப்பிடும்போது அந்த சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த idli podi இருந்தால் பொடி தோசை கூட பண்ணிக்கலாம். இந்த மினி இட்லி பண்ணி இந்த பொடி இட்லி அப்படி கூட நம்ம பண்ணலாம். இந்த மெத்தடில் இந்த ellu idli podi அதுவும் வந்து கருப்பு எள்ளு போட்டு நீங்கள் பண்ணி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.